பசுக்கள், கோழிகள், தவளைகள், மீன்கள், வாத்துக்கள், புழுக்கள் இவை யாவும் வெல்லூரை சேர்ந்த ஸ்ரீனிவாசனின் நண்பர்கள். குப்பைகளை சுத்தம் செய்யும் வேலையில் அவருக்கு உறுதுணையாக இவைகள் செயல்படுகின்றன. ஸ்ரீனிவாசனால் உருவாக்கப்பட்ட வெல்லூர் மாடலில் இவைகள் சந்தோஷமாக வேலை பார்க்கின்றன. வேலைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. சிலர் நைட் டியூட்டி, சிலர் டே டியூட்டி பார்ப்பார்கள். ஷிஃப்ட் மாறும்போது எந்த பிரச்சனைகளும் வராது. விடிந்தவுடன் வாத்துக்களும் கோழிகளும் தன் வேலையை கவனிக்கின்றன. இரவு நேரங்களில் தவளைகளும் புழுக்களும் வேலை செய்யும். இவைகள் கார்பேஜை தங்கமாக மாற்றும் பணியை செய்கின்றன. அதாவது குப்பைகளை தங்கமாக மாற்றுகின்றன.
சீனிவாசன் சார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க உயிரினங்களை பயன்படுத்துறீங்க.
அதான் அதுங்களோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கு ஈடா யாரும் கிடையாது. அதனால தான் நாங்க அதுங்களை பயன்படுத்துறோம்.
என்ன காரணம்?
நம்ம எல்லாருக்கும் பசுவை பத்தி தெரியும் இல்லையா? பசு நமக்கு பால் கொடுக்குது. ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் அந்த மாட்டுக்கு பால் சுரக்கிறது நின்னுடும். அதுக்கப்புறம் மக்கள் அதை வேஸ்ட்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது பால் கொடுக்கறது இல்ல. அதனால அது வேஸ்ட். கார்பேஜும் ஒரு waste. Minus into minus plus தான். அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துருவோம். 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை காய்கறி மண்டிங்க, ஃப்ரூட் மார்க்கெட்ஸ் இது போன்ற இடத்துல இருந்து நாங்க அந்த கழிவுகளை கலெக்ட் பண்றோம்.
ம் ம்
ஒவ்வொன்றுத்துக்கும் இயற்கையே காலத்தை நிர்ணயம் பண்ணிருக்கு. அந்த நேரத்துக்குள்ள நாம அதை பயன்படுத்தினா அது வேஸ்ட் கிடையாது. அதுதான் ரா மெட்டீரியல்ஸ், அதுதான் ரிசோர்ஸ்.
ம்
பால் சுரக்காத பசுக்களை தான் நாங்க வேலைக்கு வச்சிருக்கோம். ஒவ்வொரு 35 கிலோ காய் கனி கழிவுக்கும் நாங்க ஒரு பசுவை வேலைக்கு வச்சிருக்கோம். அதுகளோட வேலையே அதை சாப்பிட வேண்டியது, சாணம் போட வேண்டியது, அதுக்கப்புறம் ஷெட்ல போய் தூங்க வேண்டியது. இதான் ரிட்டையர்மெண்ட் லைஃப்.
ஓ.
8 மணி நேரத்துல அது சாப்பிட்ட கழிவுகள்ல கால் பங்கு சாணமா வெளியில வந்துரும்.
ம்
அதாவது நீங்க குப்பைன்னு சொல்ற அந்த கழிவு பொருட்கள் சாணமா வெளியில வருது. அந்த சாணத்துல நமக்கு தேவையான மீத்தேன் இருக்கு.
ம் ஆஹா.
நாங்க அந்த சாணத்தை பயோடைஜஸ்டர்ல போட்டுறோம், அதாவது bio gas Plant.
Right right.
அதுல இருந்து 99% மீத்தேன் ஃப்ரீ சாணமா வெளியில வரும்.
ம்
அத புழுக்களோட குழியில போட்டுருவோம்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் அதுல இருந்து கிடைக்கிற கழிவானது அதுவும் 100% அதுங்களோட வயித்துல இருந்து வந்தது.
ரைட்.
அதுக்கு பேரு வர்மிகாஸ்ட்.
ம் ஐ சி.
உலகத்திலேயே சிறந்த உரம் இது.
உலகத்திலேயே சிறந்த உரம்.
இந்த மண்புழு கழிவை பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இத நேரடியா பூமியில உபயோகப்படுத்தலாம். மத்ததுல பாக்டீரியல் ப்ராசஸ் மூலமா டீகம்போஸ் பண்றதுக்கு 45 நாள் ஆகும். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். திங்கட்கிழமை காலையில அம்மா வீட்டுல காய்கறி நறுக்குறாங்க.
சரி.
அதாவது காலையில 6 மணிக்கு. 9 மணிக்கு எங்க வண்டி வந்து அந்த வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணிடும்.
கரெக்ட்
10:30 மணிக்கு அதை பசுக்களுக்கு போட்டுருவோம்.
கரெக்ட்.
6 மணிக்கு சாணமா அது ரெடி ஆயிடும். அத பயோடைஜஸ்டர்ல போட்டா மீத்தேன் இல்லாத சாணமா வெளியில வந்துரும்.
ம்
உடனே அதை மண்புழு குழியில போட்டுருவோம். மறுநாள் மாலையோ இல்ல அதுக்கு அடுத்த நாள் காலையோ, அதாவது 72 மணி நேரத்துக்குள்ள நம்ம கையில பிளாக் கோல்டு இருக்கும். உலகத்திலே இதுதான் ரொம்ப வேகமான ப்ராசஸ்.
வாவ்.
எந்த மிஷினாலையும் இதை செய்ய முடியாது, செயற்கை சக்தியோட உதவி இல்லாம.
உண்மையிலேயே பிரமாதம்.
உங்ககிட்ட செல்போன் இருக்கு, சார்ஜ் இல்லைன்னா அது யூஸ்லெஸ், டெக்னாலஜி ஃபெயில்ஸ்.
கரெக்ட்.
ஆனா பசுக்களோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதை எனர்ஜியா மாத்தி அதை நமக்கு தருது. மாடை தினமும் ரீசார்ஜ் பண்ணாமலேயே.
<laughs> மத்த பிராணிகளை எப்படி பயன்படுத்துறீங்க? அதாவது கோழி என்ன பண்ணுது?
சில நேரத்துல பசுக்கள் சாப்பிட முடியாத கழிவு பொருட்களும் வரும்.
சரி,
அதை கம்போஸ்ட் பெட்ல போட்டுருவோம். அந்த கம்போஸ்ட் பெட்ல இருந்து மேகெட்ஸ் வரும்.
மேகட்ஸ்னா சின்ன சின்ன புழுக்களா?
ஆமா, சின்ன புழுக்கள். கோழிங்களோட முக்கிய உணவே புழுக்கள் தான், அதாவது புழு பூச்சிகள் தான். இதை சாப்பிட்டுட்டு அடுத்த நாளைக்கு அழகான முட்டைகளா நமக்கு தருது. புழுக்களை பார்த்து முகத்தை சுளிக்கிறவங்க மறுநாள் டேபிள்ல உட்கார்ந்து அந்த ஆம்லெட்டை சாப்பிடுவாங்க.
<laughs>
எந்த டெக்னாலஜியாலையும் இது சாத்தியம் கிடையாது.
எந்த டெக்னாலஜியாலையும் எந்த மிஷினாலையும் இதை பண்ண முடியாது.
உலகத்துல இருக்கிற எந்த மிஷினாலையும் புழுக்களை தூக்கி மிஷின்ல போட்டா அதை முட்டைகளா மாத்த முடியாது.
<laughs> நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க.
இதுல கோழிங்களோட பங்கு கொஞ்சம் குறைச்சல் தான். ஒவ்வொரு ப்ராசஸ்லயும் பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு.
ஓகே,
கோழிங்களை பொறுத்த வரைக்கும் அதோட நெகட்டிவ் என்னன்னா அது ராத்திரியில வேலை செய்யாது. இந்த கோழிங்களை பகல் பூரா அடைச்சு வச்சு ராத்திரியில திறந்து விட்டாலும் அது வேலை செய்யாது.
அப்போ ராத்திரி யார் வேலை செய்வாங்க?
அதுக்காக தான் நாங்க தவளைகளை அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். தவளைங்க நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யும். நைட் ஷிஃப்ட்டும் டே ஷிஃப்ட்டும் இயற்கையே உருவாக்கியிருக்கு. இவங்க எல்லாரும் சம்பளம் இல்லாம, யூனியன் இல்லாம, போனஸ் எதுவும் கேட்காம, ஸ்ட்ரைக் எதுவும் பண்ணாம வேலை செய்யறாங்க.
ஆ சரி சரி. இந்த வாத்துகள்லாம் என்ன பண்ணுது?
வாத்துங்களுக்கு பிடிச்ச உணவு மீன்.
ஆ ஆ
ஆனா முனிசிபல் கார்பரேஷனுக்கு மீன் கழிவால பிரச்சனை.
ம்
அவங்களுக்கு மீனால பிரச்சனை, இதுங்களுக்கு மீன் தேவை.
ம் ம் ம்
3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மீன் கழிவுகளை கலெக்ட் பண்ணி வாத்துகளுக்கு போட்டோம்னா உடனே சாப்பிட்டுடும். கம்போஸ் ஆகிறதுக்கு 120 நாள் ஆகக்கூடிய கழிவுகளை 15-20 நிமிஷத்துல சாப்பிட்டுட்டு அழகான முட்டைகளா கொடுக்குது.
வாவ்.
சாதாரணமா வாத்துகள் மாசத்துக்கு 8ல இருந்து 10 முட்டைகள் தான் இடும்.
ஓகே.
ஆனா நாங்க மீன்கள் மற்றும் மாமிச கழிவுகளை கொடுக்கறதுனால எங்களுக்கு மாசத்துக்கு 24 முட்டைகள் கிடைக்குது.
ஓ, அப்ப 20 வாத்துகள்னா இன்னும் பல மடங்காகும்.
ஆமா, எங்க கிட்ட 11 பெண் வாத்துகளுக்கு ஒரு ஆண் வாத்து வீதம் இருக்கு.
ஏன் 11 பெண்ணும் ஒரு ஆணும்?
நிறைய முட்டைகளுக்கு தான் 11 பெண் வாத்துகளுக்கு ஒரு ஆண் வாத்து போதும்.
<laughs> அப்ப இந்த பிராணிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
அவங்க தான் ரொம்ப பிரமாதமா வேலையும் செய்யறாங்க, நல்ல நல்ல பலனையும் தராங்க.
இப்ப நீங்க எந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப நான் கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட்ல இருக்கேன்.
ம்
Coimbatore DRDA, district rural development agency.
ஐ சி.
நாங்க 10 கிராம பஞ்சாயத்துக்களை ஒரு பிளாக்கா சேர்த்து செயல்படுறோம்.
ம்.
இது ஒரு முனிசிபாலிட்டிக்கு சமம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்துல இது சாத்தியம். இதையெல்லாம் ஒரு சின்ன அளவுல செய்ய முடியும். இதையே பெரிய அளவுல பண்ணினோம்னா, அதாவது நகரத்துல செய்யணும்னா, உங்களோட இந்த முறை உபயோகமா இருக்குமா?
சொல்லப்போனா ஒரு முனிசிபல் கார்பரேஷனுக்கு சிட்டிக்குள்ள இடம் ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு. நாம கழிவுகளை ப்ராசஸ் பண்ண 100 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டிய அவசியம் இல்ல. இத நகரத்துக்குள்ளேயே ஒவ்வொரு பகுதியிலையும் ப்ராசஸ் பண்ண முடியும். இதான் டீசென்ட்ரலைசேஷன் மெத்தட். இது நல்ல ஒரு வழி.
டீசென்ட்ரலைஸ்ட் மெத்தட்.
எல்லாரும் டன் கணக்குல பேசுறாங்க. எதுக்கு டன் கணக்குல பேசணும்? இப்ப நான் ஒரு பலாப்பழத்தை, பெரிய பலாப்பழத்தை கொடுத்தனா உங்களால சாப்பிட முடியாது. அத துண்டு துண்டா வெட்டினாதான் அத எல்லாராலையும் சாப்பிட முடியும். அதனால ஒவ்வொரு 2 கிலோமீட்டர்லயும் ஒரு SLRM centre இருக்கணும்.
SLRM சென்டர்னா என்னது?
Solid and liquid resource management centre.
ஒவ்வொரு 2 கிலோமீட்டருக்கும் இந்த மாதிரி ஒரு சென்டர் இருக்கணும்.
ஆமா, நான் டீசென்ட்ரலைசேஷன் மெத்தடோட வெற்றி பத்தி உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டீசென்ட்ரலைஸ் முறையில கலெக்ட் பண்றதும் இன்னொரு இஷ்யூ. உதாரணமா சலூன்ல 6 வகையான கழிவுப் பொருட்கள் வெளியில வருது.
அது என்னது?
அதாவது பெண்கள் முடி, ஆண்கள் முடி, பிளேடு, ஷேவ் பண்ணதுக்கு அப்புறமா பேப்பர்ல வைக்கிற கிரீம், இன்ஆர்கானிக் பொருட்களான காஸ்மெட்டிக் மெட்டீரியல், ஆர்கானிக் கழிவான உணவு மற்றும் பூ கழிவுகள். அதாவது இது மாதிரியான சலூன் கழிவுகளை மத்த குப்பைகளோட கலக்க கூடாது. அதனால சலூன் கழிவை கலெக்ட் பண்ண ஒரு வண்டி அனுப்புவோம். உதாரணத்துக்கு மும்பைல 2000 சலூன்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஒரே வண்டி எல்லா இடத்துலயும் போய் கலெக்ட் பண்ணிடுமா?
ஒரு வண்டி இல்ல, பல வண்டிகள்.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வண்டி இருக்கும்.
சலூன்களுக்கு மட்டும். ஆமா, அத உடனே பிரிச்சு சாயந்தரத்துக்குள்ளேயே வித்துற முடியும். கழிவுகள்லயே மிக அதிகமான விலை கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் பெண்கள் முடிதான். ஒரு கிலோவுக்கு 2500 ரூபா.
வாவ்! அதாவது ஒரு நாளைக்கு சேர்ற குப்பையானது அந்த நாள் முடியறதுக்குள்ளேயே உபயோகமான பொருளாயிடுது.
அத தனியா சேகரிச்சோன்னா.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னா இது எதையும் கலக்க கூடாது.
ஆமா,
தனித்தனியா சேகரிச்சு தனித்தனியா எடுத்துட்டு போகணும். இது விஷயமா உங்ககிட்ட ஏதாவது மாஸ்டர் பிளான் இருக்கா?
இருக்கு.
வாவ்!
ஆமா, இருக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்களே உங்க மாடல், இதுக்கு எவ்வளவு செலவாகும்?
இது வந்து செல்ஃப் சஸ்டைனபிள் திட்டம். இதை நான் என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன். ஒரு முனிசிபல் கார்பரேஷன்ல மக்கள் போடுற குப்பையில இருந்து குறைஞ்சது 3 ரூபா சம்பாதிக்க முடியும்.
அதாவது என்கிட்ட இருந்து குப்பைகள் எடுத்துக்கிட்டு எனக்கு 3 ரூபாய் கொடுப்பீங்களா?
இல்ல, எங்களுக்கு 3 ரூபா கிடைக்கும்.
அத 3 ரூபாய்க்கான பொருளா மாத்திடுவீங்க.
அதுவும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம.
எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, மும்பை மாதிரியான ஒரு பெரிய நகரத்தை சுத்தப்படுத்துற பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்க உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
குறைஞ்சது 18 மாதங்கள்.
அதாவது 1.5 வருஷம். அப்படின்னா 1.5 வருஷத்துல நீங்க மும்பைய ஒரு கிளீன் சிட்டியா மாத்திடுவீங்க.
ஆமா, முடியும்.
வாவ்! ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீனிவாசன் சார். ரொம்ப பிரமாதமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Friends, plastic இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா நம்ம முன்னாடி இருக்கு. பிளாஸ்டிக்கை உருவாக்கினதே நம்மள மாதிரி மனுஷங்க தான். ஆனா அதை நம்மளால அழிக்க முடியல. அது பூமியில கரையக்கூடியது இல்ல. இதை இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நான் பயோடிகிரேடபிள். இது உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த பிளாஸ்டிக்கை நாம என்னதான் செய்யறது? ஆனா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட இதுக்கான ஒரு வழி இருக்கு.
மதுரையில் உள்ள தியாகராஜர் காலேஜை சேர்ந்த புரொஃபசர் வாசுதேவன் அவர்கள் பிளாஸ்டிக்கை பயன்படுத்த ஒரு அற்புதமான வழியை கண்டுபிடித்திருக்கிறார். அவர் செய்திருக்கும் இந்த புதுமையான முயற்சியால் பிளாஸ்டிக்கை ரோடுகள் போடும் பொழுது அழகாக பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது. இம்முறையில் ரோடுகள் போட்டுவிட்டால் சாதாரணமாக போடும் ரோடுகளை விட இது மிக சிறப்பாக இருக்குமாம். பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதால் கல் மற்றும் தாரோடு அது நன்கு இணைந்து விடுகிறது. இதனால் மழை காலங்களில் தண்ணீர் தேங்காது.
கடந்த 10 வருஷமா ஒரு கிராக்கும் கிடையாது, ஒரு பள்ளமும் கிடையாது. அதனால 10 வருஷத்துக்கு எந்த மெயின்டெனன்ஸ் செலவும் கிடையாது. நம்ம நாட்டுக்கு இது மிகப்பெரிய சேமிப்பும் கூட.
வெளிநாடுகளில் பல டாலர்கள் கொடுத்து இவர் யோசனையை வாங்க தயாராக இருந்தும் இவர் இதன் காப்பிரைட்டை காலேஜின் பெயரில் எழுதிவிட்டார்.
இதை நான் என் நாட்டுக்காக கொடுக்கறேன். அதையும் இலவசமா என் நாட்டுக்கு கொடுக்கறேன். இந்த பேட்டன்ட் என் காலேஜுக்கு சொந்தம், டெக்னாலஜி நம்ம நாட்டுக்கே சொந்தம்.
நம் நாட்டில் உள்ள முனிசிபாலிட்டிகள் இந்த செயல்முறையில் சாலைகளை போட விரும்பினால் இவரது யோசனையை இலவசமாக பெறலாம்.
பிளாஸ்டிக்க ரோட்ல போடாதீங்க, ரோட பிளாஸ்டிக்கால போடுங்க.